வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம 3 ஏக்கர் கரும்பு தோட்டத்தில் தாங்க கரும்பு அறுவடை ஆரம்பிச்சிருந்துருக்கோம். பொங்கல் ஸ்பெஷலாக நம்ம 3 ஏக்கர் கரும்பு தோட்டத்தில் அறுவடை ஆரம்பிச்சாச்சுங்க. சாமியை கும்பிட்டு இந்த சனிமொழியிலேருந்து கரும்பை வெட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி கரும்பு அறுவடை வீடியோ வந்துருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்சிக்கு வெட்டணும் அப்படின்னு நம்ம சொல்லி வீடியோவும் போட்டுருந்துருப்போம். இனிமேல் நம்ம கரும்பு அறுவடை பண்ண போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொங்கல் ஸ்பெஷலாக வந்து நம்ம கரும்பு அறுவடை பண்ண போகிறோங்க. நம்ம 3 ஏக்கர் கரும்பு தோட்டத்தில் இன்றைக்கி தாங்க முதல் அறுவடை ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி எத்தனை கட்டு வெட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 60 கட்டு தாங்க. நாளையிலேருந்து தாங்க கரும்பு அறுவடையே மொத்தமாகவே ஆரம்பிக்கும். இனி நம்ம அறுவடை பண்ணுற ஒவ்வொரு கரும்புமே பார்த்தீங்கன்னா பொங்கல் ஸ்பெஷலாக தாங்க நம்ம வந்து அறுவடை பண்ண போகிறோம். கரும்பு வியாபாரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்கூடியே வந்து கரும்பை நேரடியாக பார்த்து தோட்டத்தில் வந்து அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணிட்டு போயிருந்திருப்பாங்க. அவங்களுக்கு பேசி வச்ச கரும்பு அவங்களுக்கே நம்ம வெட்டி கொடுத்துருவோங்க. ஒவ்வொரு கட்டுலையுமே பார்த்தீங்கன்னா 15 கரும்பு நம்ம வச்சு கட்டி கொடுப்போங்க. நம்மக்கிட்ட கரும்பு வாங்கினவங்களுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வரும்போதே வண்டியை கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம அந்த தோட்டத்தில் கரும்பை வெட்ட ஆரம்பித்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வெட்டி நம்மளும் லோடு ஏற்றி விட்டு வச்சுங்க. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கிராமத்து விவசாய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இனி தொடர்ந்து கரும்பு அறுவடை வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும்.